இந்த உலகத்திலே நமக்கு தேவையானது ஒன்றுதான் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்க முடியும். என்னதான் நாம் அங்கும் இங்கும் ஓடி ஆடி நம்முடைய மனதும் நம்முடைய மாம்சமும் விரும்புகிற காரியங்களை தீவிரமாய் நடப்பித்து அந்த அறிவினாலே நாம் இந்த உலகத்திலே எத்தனை முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அதன் விளைவுகள் என்ன, அதன் பலன்கள் என்ன என்று பார்க்கிற பொழுது அதிலே சமாதானமும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் வெளிப்பட வேண்டும். மன்னிக்கும் சிந்தையும் பிறரை ஏற்றுக்கொள்ளும் சிந்தையும் தன்னை தாழ்த்தும் சிந்தனையும் அதிலே வெளிப்பட வேண்டும். இத்தனை ஆட்டங்கள் ஓட்டங்கள் மத்தியிலே அவைகள் வெளிப்படாமல் இருந்தால் அது ஒரு நல்ல பங்கை, ஒரு நல்ல ஒரு பகுதியை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டதாக அறிய முடிவது இல்லை. அது இழந்ததாகத்தான் அறிய முடிகிறது. பரிசுத்த வேதாகமம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 42வது வசனத்திலே அங்கே இப்படியாக ஒரு வார்த்தை இருக்கிறது. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு அங்கே வந்திருக்கிறதாகவும், ஒருவள் அவர் பாதத்தன் அருகே இருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கவும் அவரோடு ஐக்கியமாக இருப்பதையும் அதில் சித்தரிக்கப்படுகிறது. இன்னொரு சகோதரி, இவர் வந்திருக்கிறார், இவருக்கு நாம் எப்படி உபசரிக்கலாம் என்று நினைத்து தன்னுடைய வீட்டிலே அவருக்கான ஆயத்த பணிகளை, உணவு தயாரிக்கவோ மற்றும் மற்ற எந்த வசதிகளையோ அவர்கள் தீவிரமாக செய்யக்கூடிய ஒரு சகோதரியாக இருந்தார்கள். அருமையானவர்களே, இந்த இரு நிலைகளும் மிகவும் நல்ல நிலைகள்தான். ஆனால் இருதயத்தில் தோன்றின ஒரு நல்ல நிலை அல்லாத ஒன்று நாம் அதை காண முடிகிறது. அதாவது செய்கிற வேலையிலே ஒரு திருப்தியாக, சந்தோஷமாக, ஐக்கியமாக இல்லாமல் நான் இதை செய்கிறேன், சகோதரி அப்படி இருக்கிறாளே என்று அதில் தனக்குள்ளாகவே அந்த புலங்கள் வருது பாருங்க. அதுதான் நமக்கு நம்முடைய வாழ்விலே குறைவை கொண்டு வருகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படி பல சந்தர்ப்பங்கள் நாம் நினைத்து நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொண்டது உண்டு. அதைத்தான் நாம் இதில் நினைவு கூறுவது என்ன?
என்று சொல்லி சொன்னால், நாம் எந்த வேளைகளோ அவைகளிலே தேவனோடு இசைந்து சமாதானத்தின் அடிப்படையிலே அது வெளிப்படாவிட்டால் அங்கே ஒரு குறைவு வந்து விடுகிறது. அங்கே மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலை வருகிறது. அருமையானவர்களே, இதற்காக நீங்களும் நானும் அழைக்கப்படவில்லை. நாம் தேவனையே தேடும் பட்சத்தில் அவைகள் நமக்கு மிகவும் பிரயோஜனமாக நம்மை வழிநடத்தி நம்மளை உற்சாகப்படுத்தி வருகிறது. நாம் எவ்வளவுதான் சுறுசுறுப்பாக மற்ற காரியங்களை செய்தாலும் தேவனோடு இணைந்திருக்கிற அந்த அனுபவம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால்தான் நாம் பாதுகாக்கப்பட முடியும். குறைவில்லாத அந்த நிம்மதியான வாழ்வை அடைய முடியும். அது இருக்கிறதா? இன்றைய தொடரலாமா? தேவன் நமக்கு உதவி செய்வாராக.